எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்தார்கள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்று 22/7/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் இரவு 7:52 வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம். கரணம் கரசை கரணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம் இரவு 7:52 மணி வரை, பின்பு அனுஷ நட்சத்திரத்துக்கு. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு. எந்த தெய்வத்தை பிடிச்சா நம்ம வந்து வெற்றி அடைய முடியும் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை தோறும் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. முன்னோர்கள் நீங்கள் செஞ்ச பாவனைகள் எல்லாமே குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தாலும் காசு பணம் இன்க்ரீஸ் ஆகும், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தா. இந்த ரெண்டு நாளும் போக முடியலன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் எந்த லக்னமோ அதுக்கு 5ஆம் இடம் தான் குலதெய்வம் சொல்லக்கூடியது. அது எந்த ராசியில வருதோ அந்த கிழமை அன்னைக்கு போகலாம். அல்லது அந்த அதிபதி வந்து எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு வரலாம். அது பார்க்கக்கூடிய வீடு உழுவும், அது 7ஆம் பார்வைன்னு சொல்லுவோம். அதில் விழக்கூடிய கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது குலதெய்வம் விட்டு போனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதியோட தேவதை கொடுத்துருக்கோம். 1ஆம் தேதியிலேருந்து, இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து திதியோட அதி தேவதை என்பது கொடுத்துருக்கோம். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடைய வாய்ப்புகள் வந்து உண்டு. மூணாவது தான் முக்கியமானது, உங்களோட கர்மக்காரகன் சனி பகவான் எல்லாருக்கும் அவர் தான். அவர் வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துல, ஓகேங்களா, நீங்க பிறந்த ஜாதகத்துல எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கோ அந்த தெய்வத்தை பிடிச்சா 100க்கு 100% வெற்றி உண்டு கண்டிப்பா. ஓகேங்களா?
இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவும் தொடர்புல இருந்துச்சுன்னா சரபேஸ்வரர் அப்படிங்கிற சாமியை வந்து பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? சனி பகவான் வந்து குருவும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் சரபேஸ்வரர் வழிபாடு பண்றது சிறப்பு. சனி பகவானோட குருவும் கேதுவும் சேர்ந்தா தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தால் தட்சிணாமூர்த்தி. இந்த சேர்க்கைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9 2 12 3 7 11 இருக்கிறது தான் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண் தான் நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த மாதிரி புதுசாக ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட நாடியில் வந்து இதில் எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. மேசராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51, ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45, மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72, கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 41, சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 97, கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 90, துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 85, விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 77, தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 16, மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 10, கும்பராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04, மீனராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. ஸோ உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து கையில் எழுதுங்க. கண்டிப்பாக இன்றைக்கு வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.